கோவை மாநகரம் சங்கனூர் பகுதியில் கால்வாய் அருகே கட்டப்பட்டிருந்த 2 மாடி வீடு மற்றும் ஓட்டு வீடு இடிந்து விழும் பதைபதைக்க வைக்கும் காட்சி வெளியாகியுள்ளது. கோவை மாநகரம் சங்கனூர் பகுதியில் சாக்கடை கால்வாய் உள்ளது. மாநகராட்சி சார்பாக அந்த கால்வாயை தூர்வாரும் பணிகள் நடைபெற்று வந்தன. இந்நிலையில் சங்கனூர் கால்வாய் அருகே கட்டப்பட்டிருந்த அதே பகுதியைச் சேர்ந்த சுரேஷ் என்பவரின் 2 மாடி கொண்ட வீடு நேற்று இரவு கால்வாய் தூர்வாரும் பணியின் போது தரைமட்டமாக இடிந்து விழுந்தது. அதேபோல அருகில் இருந்த ஓட்டு வீடும் இடிந்து விழுந்தது. அதிர்ஷ்டவசமாக வீட்டின் உள்ளே யாரும் இல்லாததால் பெரும் உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டது. அருகில் இருந்தவர்கள் வீடு இடியும் காட்சிகளை வீடியோவாக பதிவு செய்துள்ளனர்.
அண்ணா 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 தலைக்கு மேல ஒயர்.
தற்போது சமூக வலைதளங்களில் இந்த காட்சிகள் வைரலாகி வருகிறது. கால்வாய் அருகே வீடு கட்டப்பட்டிருந்ததால் மாநகராட்சி என அந்த வீட்டிற்கு குடிநீர் இணைப்பு வழங்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
அண்ணா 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 தலைக்கு மேல ஒயர். அண்ணா அண்ணா இங்க வா. அண்ணா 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 தலைக்கு மேல ஒயர்.
Arumukku road, Radhakrishna road, Anna Nagar, Tattapatti 7, Sanganur பள்ளம் ஓடை. நான் வந்து 50 வருஷமாக இங்கே குடியிருக்கிறேன். இவங்க பள்ளம் அறுதி கட்டுறேன்னு சொல்லி வந்து நோண்டினவங்க அளவுக்கு மீறி நோண்டிட்டாங்க. இப்போ என்னாச்சு, அந்த பக்கத்தில் அந்த பில்டிங் சாஞ்சோடனே ரெண்டு பக்கம் இருக்கிற வீடும் விழுந்தாச்சு. இப்போ எங்கே போகிறதுன்னு தெரியாமல் நிற்கிறோம்.
இது மாநகராட்சியில் ஏதாவது சொன்னாங்களா முன்னாடியே?
மாநகராட்சியில் ஒன்றும் சொல்லலையே, இவங்க தான் சொன்னாங்க. எங்ககிட்ட பாவம் வாங்கி இருக்கிறாங்க. Ration card xerox, vote ID, EB bill கட்டினது, ஆதார் கார்டு, 5 இது எவிடன்ஸ் வாங்கியிருக்கிறாங்க. அதை நாங்கள் கலெக்டர் ஆஃபீஸில் கொடுத்துருக்குறோம், உங்களுக்கு வீடு கிடைக்கும், அதுக்கப்புறம் தான் நாங்கள் ரோடு போடுறதுக்கு ஏற்பாடு பண்ணுவோம் சொன்னாங்க. அதுக்கு முன்னாலேயே வீடு மட்டமாயிருச்சு.
என்ன வேலை நடந்ததுங்க? என்ன நடந்தது?
பள்ளம் அறுதி கட்டுறது,
சங்கனூர் ஓட அந்த
ஓட அறுதி கட்டுறாங்க. அறுதி கட்டி ரோடு போடுறதா பேசிட்டு இருக்கிறாங்க.
உங்க பேருங்க?
என் பேர் லட்சுமணராஜ்.